தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறைவசனங்கள் பதினொன்று முதல் பதினைந்து முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்துக்குக் கூறியது: மனிதராய்ப் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானைவிட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் விண்ணரசில் மிகச் சிறியவரும் அவரினும் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன். திருமுழுக்கு யோவானின் காலம் முதல் இந்நாள் வரையிலும் விண்ணரசு வன்மையாகத் தாக்கப்படுகின்றது. தாக்குகின்றவர்கள் அதை கைப்பற்றிக் கொள்கின்றனர். திருச்சட்டமும் எல்லா இறைவாக்கு நூல்களும் யோவான் வரும் வரை இறைவாக்குரைத்தன. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வரவேண்டிய எலியா இவரே என ஏற்றுக்கொள்வீர்கள். கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலம் இரண்டாம் வாரம், டிசம்பர் பன்னிரண்டாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் வருடம், வியாழன்கிழமை. இன்றைய நற்செய்தியில் நம் இயேசு ஆண்டவர் கூறியுள்ளது போல, நாம் விண்ணகத்திற்கு சென்றால் மட்டும் போதும், பூமியில் இருக்கும் மிகப்பெரிய மனிதர்களை விட நாம் பெரியவராவோம். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், விண்ணகத்திற்குள் நுழைவது அவ்வளவு எளிதல்ல. ஆகவே இந்த பூமியில் வாழும்போதே நம்முடைய பாவங்களுக்கு கழுவாய் பெறுவோம், இறையாட்சியை பெறுவோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் இரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.